அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்குறீங்களா? பட்டாணி சாதம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரெண்டு பல்லாரி, ஒரு தக்காளி, பச்சை பட்டாணி, அடுத்து வந்து பாஸ்மதி அரிசி. இன்றைக்கி வந்து நான் பாஸ்மதி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி வந்து ஒரு கால் மணி நேரம் இல்லாட்டா ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற போட்டுக்கோங்க. நெய்யும் நல்லெண்ணெயும் ஊற்றி பச்சை மிளகா ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன போடுறோம்னா அந்த பாக்கெட் போடுறோம். கறி மசால் பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பிரியாணி இலை, சோம்பு, பட்டை இது எல்லாம் இருக்கும். அந்த பாக்கெட்டில் என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லாகவே அப்படியே போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம என்ன செய்யணும்னா பல்லாரி நறுக்கி வச்ச பல்லாரியை போடணும். பல்லாரியை நல்லா வதக்கிடணும். வதக்குறதுக்காண்டி உப்பு போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து தக்காளி, பச்சை மிளகா அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதுக்கடுத்து நம்ம என்னதுன்னா முந்திரி முந்திரியும் ப கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா முந்திரி வந்து கொ பிரியாணிகளுக்கு புறம் கொஞ்சம் போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முந்திரியும் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து என்னதுன்னா பிரியாணி பொடி, காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்துக்கு தக்கன நீங்கள் வந்து பிரியாணி பொடியை வந்து போட்டுக்கோங்க. எனக்கு பிரியாணி பொடி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா இன்றைக்கி வைக்க போகிறது வந்து ஒரே ஒரு சின்ன கிளாஸ் டம்ளர் அளவு தான். அதனால் அந்த அளவு காரம் போதும்ன்ட்டு அவ்வளோதான் வைக்கிறேன். இது நல்லா இது ஆனோடனே நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்ச பிறகு தான் நம்ம என்ன செய்யணும்னா பட்டாணியை வந்து போடணும். பட்டாணியை போட்டுட்டு அதுவையும் ஒரு கிளறு கிளறிட்டு அடுத்து வந்து என்ன செய்யணும்னா பாஸ்மதி அரிசி நல்லா கிளறிட்டு பாஸ்மதி அரிசியவும் போட்டுடும். நல்லா பட்டாணி இதுகளை நல்லா கிளறின பிறகு பாஸ்மதி அரிசியவும் போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ ஒரு கிளாஸ் த அரிசினா ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றணும். பாஸ்மதி ரைஸுங்கனால ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டோடனே நம்ம என்ன செய்யணும்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா குக்கர் மூடியை மூடிட்டு ரெண்டு விசில் ஒரு சாரி ஒரு விசில் வந்தோடனே அடுப்பை அமர்த்திடலாம். சாதாரண நம்ம அரிசியில் பொங்கணும்னா ரெண்டு விசில் விடணும். இது வந்து பாஸ்மதி ரைஸ்னால ஒரே ஒரு விசில் போதும். அப்போனா தான் வந்து நம்மளுக்கு என்னதுன்னா அப்படியே உதிரி உதிரியாக வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. குக்கரை மூடிட்டு விசில் வந்தோடனே இது பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விசில் போடுறதுக்கு முன்னாடி கே காற்று எதுவும் வருதான்னு பார்த்துட்டு தான் விசில் போடணும். ஓகே, ஏன்னா ஏதாச்சும் ஓட்டையில் அடைச்சிருக்கோம், அதனால தாங்க.
விசில
வெந்துருச்சுங்க. பாருங்கள், அருமையான சுவையான பிரியாணி சாதம் ரெடி. மறக்காமல் palani rithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.